ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிப்பிப்பாறை வந்து குட்டி போட்டாங்க. 6 குட்டி போட்டிருக்கு. காலையிலேருந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. காலையிலேருந்து ஆரம்பித்த வழி நைட்டு 11 மணிக்கு தான் 2 குட்டி போட்டாங்க. பாருங்கள், குட்டி எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. வெளியாட்கள் வந்து யாரையுமே விடுறதில்லைங்க. 3 கருப்பு குட்டி போட்டிருக்குங்க. சாம்பல் நிற குட்டி 3 போட்டிருக்காங்க. இன்னும் கண்ணு முழிக்கல. கண்ணு முழிக்கிறதுக்கு இன்னொரு 5-6 நாள் ஆகும். இதோட பேரண்ட் டாக் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். மதர் வந்து இந்த கலரு, பேரண்ட் டாக் வந்து கருப்பு கலர் தான். ஸோ நம்மளுக்கு குட்டியும் இதே மாதிரி கலரில் இறங்கியிருக்கு.